ஆமா.
சஷ்டி,
அடுத்த திதி வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை தசமி.
தசமி.
ஆமா.
சூப்பர்.
இந்த இரண்டு திதிகள்ல வந்து பிறந்திருக்காங்க.
இருங்க.
Okay madam.
Okay, நல்லது. யாரெல்லாம் சஷ்டி தசமியில பிறந்து இப்போ வந்து பாக்குறீங்களோ அவங்களுக்கு வந்து குறிச்சு வச்சுக்கோங்க. நிறைய குறிப்புகள் சொல்றாங்க.
ஆமா
நீங்க தனிப்பட்ட முறையில போய் ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பார்த்தா கூட இவ்வளோ டீட்டெயில்டா திதிக்கு நீங்க இந்த பரிகாரம் பண்ணணும், நீங்க வந்து உங்களுடைய நாம யோகத்துக்கு இதை பண்ணணும், இந்த மாதிரி உங்களோட கரணத்துக்கு பண்ணணும்னு சொல்ல மாட்டாங்க.
ஆமா
ஆனா நம்ம ஐயா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஐயா வந்து வேற யாரும் இல்ல, நம்ம சிறப்பு ஜோதிடர் திதி யோக கரணத்துல வந்து ரொம்ப வருஷம் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்.
ஆமா.
அது ஆக்சுவலா வந்து அவர் காலையில இன்னைக்கு ஒரு லைவ் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு நிறைய பேருக்கு சொன்னதே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லியிருந்தாரு. ஏன்னா கால் பண்ணவங்களுக்கு முன்னாடியே வந்து ஐயா வந்து ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க கிட்ட பிரச்சனையை கேட்டாங்க. எக்ஸாக்டா இவர் என்ன சொன்னாரோ அதுதான் அவங்களும் சொன்னாங்க. அந்த அளவுக்கு அனுபவம் மிக்க திதி யோக கரணத்துல ரொம்ப சிறப்பான ஜோதிடராக விளங்கக்கூடிய சௌபாகிய மணிவண்ணன் அவர்களுடைய சிஷ்யர் தான் ஒரு பிரதானமா வந்து இவங்க வந்து இன்னைக்கு நிறைய விஷயத்த நம்மளுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. ஜோதிட ரகசியங்கள்ல நம் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்க ஒவ்வொரு ஜோதிடர்களுமே வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்காக ஏதாவது சொல்லணும், இலவசமா ஏதாவது இந்த ப்ரோக்ராம் மூலியமா அவங்களுக்கு போய் சேரணும்ன்ற ஒரு நல் நோக்கத்துல வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
அதுவும் புது வருஷம் பிறந்திருக்கு, திதி வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றதுல நீங்க வந்து ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க
இன்னைக்கு நீங்க ஜாதகத்துல எடுத்து வச்சு பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம இதை குறிச்சு வச்சுட்டு உங்க வீட்டுல எத்தனை பேர் இருந்தாலும் எத்தனை திதி நீங்க இருந்தாலுமே முடிஞ்சது யாராவது ஒருத்தர் பண்ணா கூட அந்த வளர்ச்சி தானேயா அந்த குடும்பத்துல அவங்களுக்கு.
கண்டிப்பாங்க மேடம். அவங்க அவங்களுக்கு இந்த பாதிப்பு யாரு இருக்கோ அவங்க பண்ணாங்கன்னா இன்னும் நமக்கு பெஸ்ட்டு.
சூப்பர்.
ஆமா.
அதனால மறக்காம இது பண்ணுங்க. அடுத்ததுக்கு போயிடலாமா? சஷ்டி தசமி.
அடுத்ததுக்கு போயிடலாங்க மேடம். அடுத்து நம்ம வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை தசமி பார்த்துருக்கோம்.
ம் ம்
இந்த சஷ்டி திதிக்கு வந்து எந்தெந்த வீடுகள் திதி சூன்யம் அடையுதுன்னா மேசம், சிம்மம், இந்த ரெண்டு வீடுகள் வந்து திதி சூன்யம் அடையும்.
ம்
இந்த தசமிக்கு வந்து சிம்மமும் விருச்சிகமும் வந்து திதி சூன்யம் அடையும்.
ம்
இப்ப வந்து மேச வீட்டுக்கு வந்து சஷ்டி திதி மேசம், சஷ்டி திதிக்கு வந்து மேசமும் சிம்மமும் வந்து திதி சூன்யம் அடைஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு சகோதர சகோதரிகிட்ட வந்து ஒரு ஒற்றுமை வந்து சிறப்பாக இருக்காது.
ம் ம் இருக்காது. ஓகே.
ரொம்ப காலமா எல்லாருக்கும் ஒரு ஆசை, நான் பூமி வாங்கணும், நான் ஒரு வீடு கட்டணும், நான் ஒரு இடம் வாங்கி போடணும், நான் வீடு கட்டி வாடகைக்கு விடணும், இப்படி பல்வேறு ஆசை, நான் ஒரு நல்ல ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும், இப்படி நிறைய ஆசைகள் வந்து ரொம்ப நாளாக இருந்திருக்கும்.
ம் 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 ம்
அவங்களுக்குலாம் நிச்சயமா ஒரு கை கூடாம போயிருக்கலாம்.
ம்
அல்லது ஏதாவது முயற்சி எடுத்து வாங்க முடியாமல் போயிருக்கலாம், அல்லது வாங்கி ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு அரசு சார்ந்த ஒரு அனுகூலங்கள், குறிப்பாக வந்து இப்போ அரசு வழியில் நிறைய மானியங்கள் கிடைக்குது.
ம்
பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் அவங்களுக்கு அந்த மானியம் கிடைச்சிருக்கும்.
ம் கிடைச்சிருக்காது.
ஆனால் இவங்களுக்கு பார்த்தா அந்த மானியம் கிடைச்சிருக்காது. ஆமாம், பக்கத்துல தான் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் எனக்கு ஒரு கவர்மெண்ட் அப்படின்னு இவங்க சண்டை போட்டுன்னு இருப்பாங்க.
ஓகே, புரியுது.
ஆனால் இவங்களுக்கு அது மறுக்கப்பட்டிருக்கும். இல்லை வரல, நேம் உங்கள் விட்டு போச்சு, நெக்ஸ்ட் டைம் வாங்க, இப்படி ஒரு அலைக்கழிப்பு நடக்கிறது.
ம் ஓகே ஓகே. அடுத்து ரேவதின்றவங்க சூப்பர் ஜி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் ஹாய் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே, தேங்க்யூங்க மேடம்.
ஆக்சுவலா இப்ப திதிக்கு ஒரு சில குறிப்புகள் சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணிருப்பாங்க இந்த திதியில இருக்கிறவங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்க யாராவது அந்த திதியில இருந்து இந்த மாதிரி எல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணிருந்தீங்கன்னா அதையுமே கமெண்ட்ல போடுங்க. உங்களுக்கு நடந்திருந்ததுன்னா நீங்க போடுங்க. நம்ம வந்து ஐயா கிட்ட வந்து அதை சொல்லலாம். இன்னுமே நிறைய கூடுதல் தகவல்கள் கொடுப்பாங்க அதுக்காக.
ஆமாம், கண்டிப்பாங்க மேடம். அதே மாதிரி ஒரு அரசு வேலைக்கு வந்து முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம்
அது வந்து எதனா ஒரு தடை தாமதங்கள் ஏற்படுறது, அதில் வந்து சீக்கிரம் நமக்கு வெற்றி கிடைக்காம போகிறது.
ம் ம்
அதே மாதிரி அரசியலில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திப்பது, இது போன்ற எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இப்போ தீர்வு சொல்ல போகிறோம். அவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க யாரை வந்து வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா வஜ்ரேஸ்வரி நித்யா.
மகா வஜ்ரேஸ்வரி.
ஆமாம், இந்த நித்திய தேவதையை வந்து இவங்க வழிபடும் பொழுது நம்ம சொன்ன பாதிப்புகளில் இருந்து நிச்சயமாக வந்து இவங்க வந்து விடுபட முடியும்.
ஓகே
மகா வஜ்ரேஸ்வரி.
ஓகே.
ஆமா
மகா வஜ்ரேஸ்வரி.
ஆமா, மகா வஜ்ரேஸ்வரி நித்யா.
ஒரு நிமிஷம்.
நீங்கள் வந்து பிறந்த திதியில வழிபடலாம், அல்லது தினமுமே கூட உங்களுக்கு நேரம் வந்து வழிபடலாம்.
ம் ம்
மகா வஜ்ரேஸ்வரி காயத்ரி மந்திரத்தை நம்ம எழுதி போட்டுடலாம் மேடம்.
ம் சொல்றீங்களா?
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீண் வம்பு சண்டை, அடிக்கடி அடிக்கடி சண்டை பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் கூட இதெல்லாம் வந்து அவங்க ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமா வந்து மீண்டு வர முடியும்.
ம். இந்த தெய்வத்தினோட பேரே கொஞ்சம் பவரா இருக்க மாதிரி இருக்கு.
ஆமா, வித்தியாசமா இருக்கு. ஆமா ஆமா, பேருலயே வஜ்ரேஸ்வரி. ஆமா ஆமா, நிறைய பேர் இந்த காவல் சார்ந்த காவல் அதிகாரி ஆகணும், போர் வீரர் ஆகணும் அப்படின்லாம் கூட நிறைய பேர் முயற்சி எடுத்திருப்பாங்க.
ம்
பிடி மாஸ்டர் ஆகணும், ஜிம் மாஸ்டர் ஆகணும், அப்படி இல்லாம நான் ஒரு மிகப்பெரிய நிர்வாகத்துல வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையா வரணும், அதெல்லாம் எனக்கு கைக்குடி வரல அப்படின்றவங்களாம் கூட என்ன பாதிப்பு இருந்தாலும் கூட சரி, நிச்சயமாக இந்த மகா வஜ்ரேஸ்வரி நித்யாவை வந்து அவங்க வழிபடும் பொழுது அந்த பாதிப்புகளிலிருந்து விலகி நிச்சயமா அவங்களுடைய காரியம் வந்து கைக்கூடி வரும்னு எடுத்துக்கலாம் madam.
ம் ம். ஓகே Okay okay.
Okay okay. இந்த மகா வஜ்ரேஸ்வரிக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேன்.
தேன்,
ஆமா,
மலர்,
மலர் செம்பருத்தி. இந்த மகா நெய்வேத்தியம் வச்சுக்கலாம்.
தேனால நீங்க வந்து செம்பருத்தி மலர்ல வச்சுக்கணும்.
செம்பருத்தி. ஆமா,
அதே மாதிரி ஒரு வரி மந்திரமா
ஆமா, ஷார்ட்டாகவும் நம்ம சொல்லிக்கலாம்.
மகா
ஓம், ஆமா, ஓம் வஜ்ரேஸ்வரி வித்மகேன்னு கூட நம்ம ஷார்ட்டாவே கூட சொல்லிக்கலாம். நமக்கு ஓம் வஜ்ரேஸ் இதுலயே இருக்கு.
நமக.
அப்படி நம்ம ஷார்ட்டா சொல்லும் போது அந்த மந்திரம் நிச்சயமா வந்து வேலை பார்க்கும் கண்டிப்பா.
ஓகே.
ஆனா நம்ம ப்ராப்பரா வந்து முறையா வந்து இதை நம்ம சொல்லணும். சொல்லும் போது நிச்சயமா விஷயங்கள் சின்னதாக இருந்தாலும் அதனுடைய காரியங்கள் வந்து பெருசா இருக்கும், நல்லா சித்தி கிடைக்கும்.
நல்லா சித்தி ஆகும். சூப்பர். மகா வஜ்ரேஸ்வரி நமக.
நமக. ஆமா, அதே மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து இப்ப வந்து பவகரணத்துல பிறந்திருக்காங்க, அப்படி இல்லைன்னா வணிசை கரணத்துல பிறந்திருக்காங்க, சுகர்மம் சித்தி பிராமியம் நாம யோகத்துல இவங்க பிறந்திருக்காங்க, அதே மாதிரி சோபனம் அர்சனம் சோம் நாம யோகத்துல இவங்க பிறந்திருக்காங்க.
ம் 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 ம்
இது போன்ற நாம யோகங்கள் கர்ணங்கள் இவங்க பிறந்திருந்தால் இவங்களுக்கு வந்து நாம் சொன்ன தோஷங்கள் பாதிப்புகள்லாம் பெருசா இருக்காது, திதி தோஷம் இவங்களுக்கு கிடையாது அப்படின்னு நாம சொல்லலாம்.
ம் கிடையாது. ஓகே. ம்
ஆனா அவங்களும் இவங்களை மகா வஜ்ரேஸ்வரியை வந்து வழிபடும் பொழுது நிச்சயமாக அவங்களுடைய பலன் வந்து பன்மடங்கு அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
சூப்பர். ம்
அதை சார்ந்த நன்மைகளை நிறைய அனுபவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இருக்கிறத விட மேலும் கிடைக்க ஆரம்பிக்கும்.
ஓகே.
ஓகேங்க மேடம்.
மந்திரம் வந்து 21 முறை சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
21 முறை இல்லைனாலும் ஒற்றை படையில நீங்க எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். ஆனா 21 முறை சொல்றதுன்றது ரொம்ப நல்லது.
நல்லதுங்க மேடம்.
ம்
நம்ம இது நெக்ஸ்ட் மூவ் போயிடலாங்களா?
முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சுங்க.
ஓகே. அடுத்தியா?
அடுத்தது வந்து இந்த ஒரு நிமிஷம் கட் பண்ணி போட்டுருக்கோம்.